பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார் என்று வாசிக்கிறோம். ஆம், கடைசி வசனத்திலே என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிடம், உபதேசங்கள், செயல்பாடுகள், பழக்கங்கள் ஆகிய இவைகளினால் பலர் இடறலடைந்தார்கள். அவர்கள் அவருடைய உபதேசங்களை, சுவிசேஷ செய்தியை மற்றும் ரட்சிப்பை நிராகரிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் அவரை பின்பற்றவில்லை. மட்டுமல்ல, பின்பற்றுகிறவர்களை ஏளனம் செய்தனர், வெறுக்கவும் செய்தனர். வேறு பல காரணங்களாலும் அவரை நிராகரித்தனர். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை என்னிடத்தில் இடறல் அடைந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களையோ அவர் பாக்கியவான்கள் என்கிறார். ஏனெனில் அவர்கள் அவரிடத்தில் இடறல் அடையவில்லை. அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதிய முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பேதுரு இவ்வாறு கூறுகிறார். ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையும் ஆயிற்று. அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். நீங்கள் அவரை நிராகரித்து இடறல் அடையாமல் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் நித்திய ஜீவனும் அடைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாகும். ஆமேன். நன்றி.